திருப்பூர் மாவட்டம் உடுமலை, மடத்துக்குளம் பகுதிகளில் அமராவதி அணை பாசனம் மற்றும் திருமூர்த்தி அணை ஏழுகுளம் பாசன பகுதிகளில் கரும்பு சாகுபடி பிரதானமாக உள்ளது. இப்பகுதிகளில் முப்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டது. அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை இரண்டு ஆண்டுகளாக மூடப்பட்டதால் கரும்பு சாகுபடி பெருமளவு குறைந்துள்ளது. தற்போது இப்பகுதிகளில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே கரும்பு சாகுபடி நடக்கிறது. இப்பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிரஷர் ஆலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு கரும்பு பிழிந்து எடுத்து அதிலிருந்து கிடைக்கும் கரும்பு பாலை பெரிய அளவிலான கொப்பரையில் ஊற்றி காய்ச்சி உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்கின்றனர். உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் பொள்ளாச்சி மார்க்கெட்டிற்கு கொண்டு சென்று அங்கிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு கேரள மாநில வியாபாரிகள் வந்து கொள்முதல் செய்கின்றனர். சாகுபடி பரப்பு பெருமளவு குறைந்ததால் வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரைக்கு தேவையான கரும்பு கிடைக்காமல் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக ஒவ்வொரு ஆலைகளிலும் தினமும் ஐந்து டன் வெல்லம், நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்யப்படும் நிலையில் கரும்பு பற்றாக்குறையால் ஒரு டன் மற்றும் இரண்டு டன் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. கிரஷர் ஆலை அமைத்துள்ள விவசாயிகள் கூறியதாவது: இயற்கையான முறையில் ரசாயன கலப்பு இல்லாத வெல்லம், நாட்டு சர்க்கரை குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் தற்போது ஆர்வம் அதிகரித்து வருகிறது. ஒரு டன் கரும்பிலிருந்து நூற்று இருபது கிலோ வெல்லம் உற்பத்தி செய்யலாம். ஒரு டன் கரும்பு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய். வெட்டுக்கூலி, காய்ச்சும் கூலி, போக்குவரத்து கட்டணம் என ஆறாயிரத்து இருநூறு ரூபாய் வரை செலவாகிறது. தமிழ் புத்தாண்டு மற்றும் கேரளாவில் சித்திரை விஷு பண்டிகையொட்டி விற்பனை அதிகரித்து வருகிறது. வெல்லம் முப்பது கிலோ சிப்பம் ஆயிரத்து நானூறு ரூபாய், நாட்டு சர்க்கரை முப்பது கிலோ சிப்பம் ஆயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தற்போது ஆலைக்கு தேவையான கரும்பு கிடைக்காததால் உற்பத்தி பாதித்துள்ளது. இதனால் பற்றாக்குறை ஏற்பட்டு விலை உயரும் வாய்ப்புள்ளது. கரும்பு சாகுபடியில் நஷ்டம், வெல்லம், கரும்பு, சர்க்கரை உற்பத்தி செலவினம் அதிகரிப்பு, தொழிலாளர்கள் பற்றாக்குறை மற்றும் உற்பத்தி செய்த சர்க்கரை வெல்லத்திற்கு உரிய விலை கிடைக்காதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தொழிலை விட்டு பலர் வெளியேறி வருகின்றனர். எனவே அரசு கவனம் செலுத்தி கரும்பு சாகுபடி பரப்பை அதிகரிக்கவும், உரிய விலை கிடைக்கவும், இயற்கை உற்பத்தி பொருட்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.